Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது ஒரு அற்புதமான ஒரு பதிவை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ ஒரு நீண்ட பதிவாக இருக்கும், அதனால கொஞ்சம் பொறுமையாக கேட்டோம் அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இதை ரெடி பண்ணி நீங்களும் அடுத்தவங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சாஸ்திரத்தை இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அது என்னன்னா, இது நம்முடைய மகாபாரதத்தில் உள்ள பஞ்ச பாண்டவர்கள் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும், 5 பேர். அதில் அந்த பஞ்ச பாண்டவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய சகாதேவா அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். அந்த சகாதேவர் எழுதின அவருடைய ஒரு சாஸ்திரம், இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சாஸ்திர கொடியவனாகிய சகாதேவர் அருளி செய்த சகாதேவ சாஸ்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னன்னா, நன்மை தீமையை அறியக்கூடிய ஒரு சக்கரம் அதில் இருக்கு. இதை நாம் தொட்டு, இதுக்கு பேர் Thodukuri Sastram அப்படின்னு சொல்லுவாங்க. இதை தொட்டு அதில் ஒரு மொத்தம் ஒரு சில நம்பர்ஸ்லாம் இருக்கும். அதை தொட்ட உடனே ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கான ஒரு பலன் இருக்கும். அந்த பலனை நாம் அவங்களுக்கு சொன்னோம் அப்படின்னா அது பர்ஃபெக்டாக இருக்கும். அதுதான் இதோடைய கான்செப்ட். இதில் நீங்கள் பார்க்கலாம், வீடியோவில் அந்த எண்களை பார்க்கலாம். 111 அப்படின்னு முதல்ல ஆரம்பிக்கும், கடைசியாக 444 முடியும். இந்த நம்பர்களை லைனாக கொடுத்து வச்சுருக்காங்க. இதை கொடுத்தவர் சகாதேவர், பாண்டவர்களில் பஞ்ச பாண்டவர்கள் ஒருவர். இதை பற்றி ஒரு செய்யுள் கூட இருக்குது. அது என்ன அந்த பாடல் சொல்லுது அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். அந்த வார்த்தை என்ன சொல்கிறாங்கன்னா, போர் வளரும் ஆறென்னும் சாஸ்திரத்தில் பேசியதோர் தொடுகுறியின் பெருமை கேளீர், சீர்வளரும் ஐவருக்கும் இளைய தம்பி சிரஞ்சீவி சகாதேவர் சொன்ன வாக்கு, கார்வலர் போல் கண்டு மனந்தெளிவதற்கு கருணை மொழி சிவனையன்மால் குகனும் சாட்டி, தார்வளர் மேல் இப்பொருளை வெளியாய் செய்ய தகு பஞ்ச பரணிகதன் காப்புத்தானே அப்படின்னு சொல்லியிருக்கிறார். என்னன்னா, ஒரு விஷயத்தை பற்றி ஆருடம் யாரோ ஒருத்தவங்க உங்ககிட்ட கேட்கறதுக்கு வந்தாங்க அப்படின்னா, இந்த சக்கரத்தில் உள்ள எண்களை ஒன்றை மட்டும் தொட்டு அதற்குரிய பலனை நீங்கள் அவங்களுக்கு சொல்லணும். அதுதான் கான்செப்ட். சரி, எப்படி அந்த பலனை நாம் சொல்கிறது? இதை ஃபர்ஸ்ட் நம்பர் 1. இதை நான் வீடியோவில் பதிவிடுறேன். நீங்கள் இதை ஒன்று ஒன்று எழுதி வச்சுக்கிட்டு ஞாபகப்படுத்திக்கிட்டு இந்த எண்களை தொட்டு பார்த்து ஒரு நோட்டில் போட்டு ஒரு ஆக்சுவலி எப்படி பண்ணுவாங்கன்னா, ஒரு ஷீட்டில் ரெடி பண்ணி வச்சுப்பாங்க. ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு தகடு ரெடி பண்ணி வச்சுப்பாங்க. சில பேர் வந்து ஷீட்டில் அழகாக லேமினேட் பண்ணி வச்சுப்பாங்க. வச்சுக்கிட்டு இந்த ஜோசிய சாஸ்திரத்தில் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அதை தொட்டு பார்த்து சொல்லுவாங்க. தொட்ட உடனே கண்ணை மூடி தொடுவாங்க. தொட்ட ஒரு நம்பர் வரும். அவங்க எதிரில் இருக்கவங்களுக்கு உடனே ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. இன்னொருத்தர் என்ன செய்வாங்கன்னா, அவங்களே கண்ணை மூடியில் தொட சொல்லுவாங்க. தொட்ட உடனே ஒரு நம்பரை பார்த்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு இது இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க ஆன்சர் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு 100% பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது அப்படின்ற ஒரு நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்குது. எல்லாருக்கும்னா இதை வந்து இந்த சாஸ்திரத்தை யூஸ் பண்ணுறவங்களுக்கு இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் நம்பர் 1 என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 111வது 1 1, அதாவது 111. ஸோ இதோடைய பலன் என்ன அப்படின்னா, யாராவது இந்த நம்பரை தொட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம என்ன சொல்லணும்னா, காரியங்கள் எதுவும் தடையில்லாமல் வெற்றி அடையலாம், எதிரியை சுலபமாக வெல்லலாம், ஒரு வருடம் தடையின்றி வாழலாம், வீட்டு காரியங்கள், அதாவது வீட்டில் செய்யக்கூடிய எல்லா காரியங்களும் உனக்கு வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லணும். ரெண்டாவது 112, நினைக்கும் நல்ல காரியம் நடக்காது, மனைவி சரி இன்மையால் தாமதமாகும் அப்படின்னு சொல்லணுமா. 113, நல்ல லாபமும் புத்திர பாக்கியம் ஏற்படலாம், மனதில் கவலை இல்லாமல் இருக்கலாம், கிரகங்கள் நன்மையால் சுகம் பெறலாம் அப்படின்னு சொல்லணுமா. அடுத்து 114, 114, நினைத்த காரியம் வெற்றி அடையலாம், நண்பர் உதவியால் லாபம் கிடைக்கும், குருவின் உதவியால் சில நாள் சுபம் உண்டு. அடுத்து 121, மனக்கிலேசம் மன கஷ்டம் நீங்கலாம், நண்பர்களால் உனக்கு உதவி வரும், லாபமும் ஏற்படும் அப்படின்னு சொல்லணும். 122, நினைத்த காரியம் கைகூடலாம், வியாபாரம் நல்ல முறையில் நடக்கலாம், பொருள் கிடைக்கும், நண்பர்கள் நம்பாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லணும். 123, மனக்கவலைகள் தீரும், தன்னிடத்து உள்ள கெட்ட செய்கையால் நீங்கள் அதை நீக்கிட்டீங்க அப்படின்னா தொல்லையிலிருந்து செய்தி ஒன்று, நல்ல செய்தி உங்களுக்கு வந்து சேரும், மகிழ்ச்சியும் உண்டாகும் அப்படின்னு சொல்றார். 124, பகைவர்கள் சரணடையலாம், கைவிட்ட பொருள் வந்து சேரலாம், தொழில் லாபம் ஏற்படலாம், நினைத்த காரியம் கைகூடும் அப்படின்னு சொல்லணும். 111வது நம்பரை தொட்டாங்க அப்படின்னா காரியம் ஜெயமாகும், நினைத்த காரியம் ஒரு பெண்ணால் முடியலாம், கிரகங்கள் பூஜையால் நன்மை ஏற்படலாம் அப்படின்னு சொல்லணும். அடுத்தது 132, நினைத்த காரியம் தடையுண்டாகும், பொருள் நஷ்டம் ஏற்படலாம், உடல் நலம் பாதிக்கப்படலாம், மனைவி மனைவி பகைமை ஏற்படும், செய்யும் தொழில் விடுபடலாம் அப்படின்னு சொல்லணும். 113, நினைத்த காரியம் ஜெயமாகலாம். பெரியவர் ஒருவரால் உதவி கிடைக்கலாம். எதிரி ஏமாற்றம் அடையலாம். வீட்டு சம்பந்தப்பட்ட காரியங்கள் எல்லாம் நன்மையாகவே முடியும் சொல்லணும். 134. நினைத்த காரியம் வெற்றியடையலாம். வியாபாரம் நல்ல முறையில் நடக்கும். எதிரிகள் விலகலாம். உடல் நலம் உண்டாகலாம். புத்திர பாக்கியம் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லணும். அடுத்தது 141. கல்யாண காரியம் ஏற்படலாம். சகோதரர் உதவி கிடைக்கும். உறவினர்கள் உதவி செய்யலாம். 142. திருமண நாள் வரும். நம்பின நண்பன் மோசம் செய்யலாம். ஆகையால் நட்பு நம்பிக்கை இல்லாமல் இருப்பது நல்லது. 143. காரியம் கைகூடும். நண்பர்களால் நன்மை ஏற்படலாம். மனக்கவலை தீரலாம். தனலாபம் உண்டாகலாம் அப்படின்னு சொல்லணும். 144. காரியம் வெற்றியடையும். பலமான உத்தியோகம் கிடைக்கலாம். வியாபாரம் விருத்தி அடையலாம். மன்னிக்கவும். 211. நினைத்த காரியம் வெற்றியாகலாம். குடும்பம் நல்ல முறையில் நடக்கும். புத்திர பாக்கியம் ஏற்படும். வெளியூர் போக வேண்டிய வேலை நடக்காமல் தடைபட ஏற்படலாம். 40 நாட்களுக்குள் வெளியூர் பயணம் தவிர்ப்பது நல்லது அப்படின்னு சொல்லணும். அடுத்தது 212. மனக்கவலை தீரலாம். குடும்பம் விருத்தியடையலாம். வீட்டுக்காரியங்கள் வெற்றியாகும். ராகு 8 தினங்களில் போகிறான் அப்படின்னு சொல்லணும். 213. கைவிட்ட பொருள் திரும்ப பெறலாம். வெளியூர் லாபம் ஏற்படலாம். நஷ்டமும் ஏற்படலாம். 214. ஒரு வருட வருத்தம் நீங்கலாம். இன்னும் 7 நாட்கள் கழிந்து 2 வருடம் நிம்மதியாயிருக்க வாய்ப்பு ஏற்படலாம். முன்பு செய்த தொழிலே செய்வது நல்லது அப்படின்னு சொல்லணும். 221. நினைத்த காரியத்தில் தடை ஏற்படலாம். எந்த வேலைக்கும் தடை ஏற்படலாம். நண்பர்களால் கலகம் ஏற்படலாம். சரி, அடுத்தது 222. எந்த வேலை செய்தாலும் தடை ஏற்படலாம். மனதில் கெட்ட எண்ணம் இருப்பதால் அபாயம் வரலாம். நினைத்த காரியம் மன்னிக்கவும். 223. நினைத்த காரியத்துக்கு வெற்றி உண்டாகலாம். கிரகங்கள் நல்ல முறையில் உள்ளதால் நல்ல லாபம் உண்டு. 234. எடுத்த வேலை எல்லாமே பூரணமாக முடியும். நல்ல உபகாரத்தை செய்வது யோசிப்பது நல்லது. 231. நினைத்த காரியம் வெற்றியடையலாம். மனதில் உள்ள காரியம் கொஞ்ச நாள் சென்று வெற்றியடையலாம். 232. மன வருத்தம் நீங்கி ஜெயம் ஏற்படலாம். கிரகங்களால் தனலாபம் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லணும். அடுத்தது 233.
மனதில் கவலைகள் ஏற்படலாம். நண்பன் பகையாயிருப்பான், அதை விடுவது நல்லது. 234. இரண்டு பக்கமும் லாபம் ஏற்பட வாய்ப்புண்டு. நல்ல நண்பர்கள் கூடலாம். மனக்கவலை தீரலாம். விரோதி ஏமாற்றம் அடையலாம். 241 தொட்டா விவாக கவலை மனதில் இருக்கலாம். குடும்பத்தில் உள்ள கெட்ட எண்ணம் உள்ளவனை நீக்கினால் சுகம் பெறலாம். 242. மனக்கவலை தீரலாம். யோசனை செய்த காரியம் நடக்கலாம். எதிரி ஏமாற்றம் அடையலாம். 243. புத்திர பாக்கியம் ஏற்படலாம். உடல் நலம் நன்றாக இருக்கும். உத்தியோகமும் ஏற்படும். எந்த வேலை செய்தாலும் வெற்றி அடையும். 244. இருந்த துரதிருஷ்டம் ஒழியும். நம்பியவனை விடுவது நல்லது. கிரகங்கள் நல்லதாகவே இருக்கிறது. 311. பண விஷயத்தில் ஒன்று இருக்கும். வெளியூர் போகிற ஒரு காரியம் இருக்கும். நீங்கள் தேவதை பூஜை செய்வது நல்லது, கடவுள் பூஜை. 312. மனக்கவலை தீரலாம். தனலாபம் ஏற்படும். குடும்பம் விருத்தி அடையும். வியாதி தீரும். முழுவதுமாக வியாதி ஒழிந்து போகும் வீட்டிலிருந்து. எந்த தொழில் செய்தாலும் விருத்தி ஏற்படும். அடுத்தது 313. பண ஆசை ஏற்படலாம். அது தடையில்லாமல் நிறைவேறும். எதிரிகள் அதிகமாக இருக்கலாம். இருந்தாலும் எல்லாவற்றிலும் லாபம் உண்டு. 313. 314. நினைத்த காரியம் முடியலாம். திருமணம் கைகூடலாம். நல்வாழ்வு வாழலாம். திங்கள் விரதம் இருப்பது நல்லது. தர்மம் செய்வது மிக மிக நல்லது. 321. மன வருத்தம் இருக்கலாம். நினைத்த காரியம் தடை ஏற்பட்டும் நஷ்டமாய் ஆகலாம். 20 மாதங்கள் நல்ல வேலை இல்லை. அடுத்தது 322. நினைத்த காரியம் சகோதரர்களால் முடியலாம். காரியங்கள் சுலபமாகலாம். வேலையும் வரலாம். அடுத்தது 323. எதிரியை வெல்லலாம். மனக்கவலை தீரலாம். வெளியூரில் இருந்த லாபம் ஏற்படலாம். உங்கள் குலதெய்வத்தை பூஜை செய்வது மிக மிக நல்லது. 324. பகைவன் தொலையலாம். நினைத்த காரியம் வெற்றியடையலாம். ஒருவரையும் பகைக்காமல் இருப்பது ரொம்ப மிக மிக நல்லது. 331. நினைத்த காரியம் வெற்றியடையலாம். லாபம் ஏற்படும். குடும்ப விருத்தியடையும் வழியுண்டு. மனைவியின் தர்மத்தால் நன்மை உண்டாகலாம். 332. நினைத்த காரியம் முடியாது. எந்த வேலையை செய்தாலும் நஷ்டம் ஏற்படலாம். நண்பன் பகைவனாவான். அடுத்தது 333.
லாபம் ஏற்படலாம். நினைத்த காரியம் முடியலாம். நல்ல நட்பு கூடலாம். புத்திர பாக்கியம் ஏற்படலாம். 334. நினைத்த காரியம் வெற்றியடையலாம். கைவிட்ட பொருள் வரலாம். நல்ல நண்பர்கள் உதவி ஏற்படலாம். பல யோசனைகள் இல்லாமல் இருப்பது நல்லது. 341. மனதில் கவலை இருக்கலாம். உடல் நலம் குறையாய் இருக்கும். கடவுள் நினைத்தால் துன்பம் நீங்க புத்திர லாபமும் ஏற்படலாம். 342. நினைத்த காரியம் வெற்றியடையலாம். மேற்கு திசையில் லாபம் ஏற்படலாம். நஷ்டமும் நீங்கலாம். 343. கோபத்தினால் கைவிட்ட பொருள் வரலாம். துன்பம் நீக்கி சுகம் வரலாம். 344. பீடை தொலைந்து எவ்வேளை செய்தாலும் லாபம் ஏற்படலாம். சிநேக பிரிவு கூடும். ஒரு பெண்ணால் சுகமுண்டு. விரோதி ஏமாறுவான். 411. 411. காரியம் கைவிடாது. ஆசை நிராசையாகும். ஒரு நண்பனால் அபாயம் வரலாம். நட்பை விடுவது நல்லது. 412. நினைத்த காரியம் கைகூடும். ஒரு பெண்ணால் ஏற்பட்ட கவலை நீங்க வாய்ப்புண்டு. புத்திர லாபம் ஏற்படலாம். 413. மனக்கவலை இருக்கலாம். ஒரு பெண்ணால் அது வெற்றி அடையலாம். பெரிய மனிதர் உதவியா கிடைக்கும். வெளியூர் வேலை கிடைக்கலாம். 414. மன வருத்தம் நீங்கலாம். மனதிலுள்ள எண்ணம் ஒரு மாதத்தில் கைகூடும். குலதெய்வம் பூஜை செய்வது மிக மிக நல்லது. 421. கைவிட்ட பொருள் பற்றிய கவலை நீங்கலாம். வெளியூர் உதவி ஏற்படலாம். புத்திர லாபமும் ஏற்படலாம். அடுத்தது 422. 3 வருட வருத்தம் நீங்கலாம். எவ்வேலை செய்தாலும் வெற்றி அடையலாம். எதையும் விசாரித்து செய்வது மிக மிக நல்லது. 423. நினைத்த காரியம் முடியும். எத்தொழில் செய்தாலும் லாபம் ஏற்படலாம். விசாரித்து செய்வது மிக மிக நல்லது. 424. மன வருத்தம் இருக்கும். எடுத்த வேலை நஷ்டமாய் முடியலாம். வீட்டில் சுகம் இருக்காது. 431. நினைத்த காரியம் வெற்றி ஆகலாம். மனக்கவலை தீரலாம். சகோதரர்கள் ஒன்று சேரலாம். கிரகங்கள் நல்லதாய் இருக்கும். 432. நினைத்த வேலை முடியும். வெளியூர் போகும் விஷயங்கள் தாராளமாக நடக்கும். சகோதரர் விரோதமாக இருப்பார்கள். 433. வியாபாரம் நன்கு நடக்கும். நல்ல நண்பர்களால் வீட்டுக்காரியங்கள் நன்மையாக முடியும். நாளுக்கு நாள் நன்மை உண்டாகிக் கொண்டே இருக்கும். 434. நினைத்த காரியம் முடியும். வீட்டு கஷ்டம் முழுவதுமாக தீரும். கடவுள் பூஜை செய்வது மிக மிக நல்லது. 441. நினைத்த காரியம் தடை ஏற்படலாம். கைவிட்ட பொருள் கிடைக்க 7 மாதம் அல்லது 2 வருடங்கள் ஆகலாம். 442. உடல் நலிந்திருக்கலாம். செய்த தர்மத்தால் நன்மை உள்ளது. குலதெய்வத்தை மறந்து விடாதே. தினமும் பூஜை செய்து கொண்டே இரு. 443. நினைத்த காரியம் வெற்றியாகலாம். ஒரு பொருள் நஷ்டமாகினால் ஒரு மாதம் பொறுத்து காத்திரு, உனக்கு சுகம் வந்தே தீரும் அப்படின்னு சொல்லணும். 444.
இது என்ன அப்படின்னா 444 நினைத்த காரியம், நினைத்த காரியம் வெற்றி அடையலாம். மனதில் உள்ள பயத்தை நீக்குவது நல்லது. உறவினருடன் கூடி வாழ்தல் நல்லது. முன் செய்த தொழிலை செய்வது மிக மிக நல்லது. குலதெய்வத்தை மறந்து விடாது. இது வரைக்கும் சொன்ன ஒவ்வொரு எண்ணில் இருக்கக்கூடிய பலன்கள் இதெல்லாம். ஸோ இதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கிட்டு ஞாபகம் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த எந்திரத்தை யாராவது ஒருத்தர் தொடுகுறி சாஸ்திரத்தை உங்களுக்கு ஏதோ ஒரு தேவை உள்ளவங்க ஏதோ ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா அவங்க அதை தொட்டுட்டு அந்த பலனை பார்த்தாலே அதுக்கான சம்மந்தப்பட்ட விஷயம் அதில் இருக்கும். இப்போ கூட மறக்காமல் நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏதாவது ஒரு நம்பரை நீங்களே கண்ணை மூடிட்டு ஒரு நம்பரை தொடுங்க, தொட்டுட்டு அதுக்கான பலன்களை பார்த்தீங்கனாலே உங்களுக்கே புரியும். இதை நீங்கள் ஒரு பயபக்தியுடன் நாம் செய்தோம்னா அற்புதமான பலன்கள் நமக்கு வந்து சேரும். இது பேர் Thodukuri Sastram. இது ஒரு அற்புதமான சாஸ்திரம். இன்னொரு ஒரு சாஸ்திரம் இருக்குது, நம்முடைய சகாதேவ சாஸ்திரம். சகாதேவர் ரொம்ப அற்புதமான ஒரு மனிதன். சகாதேவனை பற்றி நிறைய விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இவன் ஒரு ஹீலர். ஏன்னா பஞ்சபாண்டவர்கள் வந்து அங்கே வந்து போர் புரியும் பொழுது நிறைய இவங்க ரெண்டு பேரும் போர் புரிவாங்க தான், அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும் கடைசியான 3க்கு அப்புறம் பீமனுக்கு அப்புறம் இருக்கக்கூடியவங்க. இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு அற்புதமான ஹீலர்ஸ். உடனே ஒரு மருந்தை தயார் செய்யக்கூடிய தன்மை இவங்ககிட்ட இருக்குது. இதை இவங்க வந்து கொடுத்து அங்கே போரில் அடிப்பட்டவங்க ஒவ்வொருத்தருக்கும் மருந்து கொடுத்து குணப்படுத்தக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகம். ஸோ இவங்களுக்கு பிறந்ததுலேருந்து அந்த தன்மை இருக்கிறதுனால இவங்க நிறைய விஷயங்களை சாஸ்திரத்தை எழுதியிருக்காங்க. பட் அது நமக்கு நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைக்கல. ஸோ அடுத்தடுத்த பதிவில் அது சார்ந்த ஒரு சாஸ்திரத்தை நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தது சகாதேவ சாஸ்திரம் எழுதின விபூதி குறியீடு, அதாவது Thodukuri Sastram மாதிரி விபூதியை வைத்து ஒரு சின்ன ஒரு அவன் விபூதி மண் எந்த பொருள் டஸ்ட்டு மாதிரி இருக்க எந்த பொருளானா எடுத்துக்கலாம். அதை பயன்படுத்தி அதில் ஒரு சாஸ்திரத்தை எப்படி சொல்கிறது, அதுக்கான நன்மைகள் எப்படி சொல்லலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க பார்த்துட்டு சொல்லுவாங்க. இதெல்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு முறைகள். நம்முடைய தமிழ் முறையில் ஆதி காலத்துலேருந்து பயன்படுத்தப்பட்ட ஒரு சில முறைகள் இதெல்லாம். ஸோ அடுத்தடுத்த பதிவில் இது சார்ந்த விஷயங்களை நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ மறக்காமல் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் சகாதேவனுடைய சாஸ்திரம் நிறைய இருக்குது. ஏன்னா சகாதேவர் ஒரு அற்புதமான ஹீலர். அவர்கிட்ட நிறைய கற்றுக்கணும் நம்ம. ஸோ அது சார்ந்த விஷயங்களை பற்றியும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். மிக்க நன்றி.